ஹலோ கைஸ், நான் தாங்க உங்கள் சதீஷ். திருவண்ணாமலை எபிசோடில் இது பார்ட் 2ங்க. பார்ட் 1 பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு கண்டினியூவேஷன் கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் திருவண்ணாமலை கிரிவலத்தில் போனது பார்த்தது எல்லாமே இந்த வீடியோவில் வருங்க. நீங்கள் மறக்காமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
செம கூட்டங்க. நாங்கள் இந்த அளவு கூட்டம் இருக்குன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா சாமி கும்பிட்றதுல கூட்டம் இல்லை அந்த அளவு. ஆனால் அங்கேயுமே நசுக்குனாங்க அந்த தீபம் எரியறப்ப. ஆனால் இங்கே பரவாயில்லையா, அதை விட இங்கே கூட்டமாக இருக்கு. ரோடு எல்லாம் ஒரே வழியில போகிறதுனால நம்ம கூட்டம் தெரியல. அதுவும் இல்லாமல் இப்போதான் வந்து முதல்ல ஒரு லிங்கத்தை பார்த்துட்டோம். அந்த லிங்கம் பேர் என்னது? அக்னிலிங்கம். அக்னிலிங்கத்தை பார்த்துட்டு இப்போதாங்க வந்தோம். இப்போ ரெண்டாவது லிங்கத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஓ, ரெண்டாவது லிங்கம் தான் அக்னிலிங்கம்.
அக்னி முதலிங்கம் வந்து
இப்போ முதல் லிங்கம் தெரியல
தெரியல.
தெரியல. இப்போ நாங்கள் அக்னிலிங்கம் மட்டும் பார்த்துருக்கோம்.
இதோட நாங்க அஞ்சாவது லிங்கத்தை நோக்கி
இதோட நாங்கள் அஞ்சாவது லிங்கத்தை நோக்கி போகிறோம். அஞ்சாவது லிங்கம் பார்ப்போம், அதுக்கப்புறம் 8 பார்ப்போம்.
எட்டாவது ஈசான லிங்கம் லாஸ்டா.
ஆஹா, ஆமாம், அன்னதானம் சாப்பிடணும்னு எங்களுக்கு ஆசை இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்த முடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாகுது.
ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால அது
ரொம்ப கூட்ட நெரிசலாகுது. நல்லா தசை மாறுறாங்க பாரு.
இல்லை நடந்து போனா கண்டுபிடிச்சிருவாங்க.
இப்போ ரொம்ப ஃப்ரீ ஆகுதுங்க ஐயா. ஃப்ரீயாக இருக்கும். ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி சில பல வேலையை பண்ணிட்டோம்.
எங்களுக்கும் ஃப்ரீயா இருக்கு.
ஃப்ரீயாக இருக்கும் நாங்களும். இடமும் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு, க்ரௌடும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி ஃபீல் ஆகுது. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. ஜாலியாக இருக்குங்க மக்களே. மனசு ஒரு மன நிறைவாக இருக்குது. ரொம்ப நாள் பாரமாக இருந்த விஷயம் இப்போ வந்து மன நிறைவாகுது.
பசிக்காக எதனா சாப்பிட்டு
பசி ஒரு பக்கம் விண்ணு விண்ணுன்னுது. மதியம் சாப்பிட்டோம், அப்போ மழையில நனைஞ்சி விளையாடிக்கிட்டு வந்தோம்.
தீபத்தை பார்த்து முடிச்சுட்டு
அந்த கூட்டத்திலே தீபத்தை பார்த்தோம். அங்கே பாருங்க பௌர்ணமி பயங்கரமாகுதுல்ல.
நாளைக்கு தான் ஸ்டார்ட் ஆகுது
நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் எவ்வளோ மழை பெஞ்சுது, எதுவுமே தெரியாத மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ தெரியுது பார்த்தீங்களா? நம்ம கண்டினியூ பண்ணுவோம். எதில் விட்டோம்? மழையில் நனைஞ்சிக்கின்னு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோங்க.
சாப்பாடு.
ரொம்ப பசிக்குது.
பசிக்குது.
பசி ஒரு பக்கம், எனக்கு நெட்டு கிடைக்கல, ஜிபே இல்லை, கையில் கேஷ் இருக்குதா?
கையிலே கேஸ் இல்லை, ஒரு ரூபா கூட இல்லை. ஒன்லி ஜிபே மட்டும்.
ஒன்லி ஜிபே, வேற வழி இல்லை. நாங்கள் ஒன்றும் கொஞ்ச நேரத்தில் அந்த சைடில் போய் நிற்க வேண்டியது. அம்மா தாயே
அதுக்குதான் அன்னதானத்தை வாங்கி
சாப்பிட்றோம், திருப்தியாக வீட்டுக்கு போகிறோம். கார்ன் சாப்பிட வந்திருக்கோம். எங்கள் ஊரோட ட்ரீட்டு. பாய். போடுங்கக்கா. சார் பெரிய மனுஷன் நீ, மணி இந்த பேங்க்.
கான் வாங்கிட்டோம். கான் சாப்பிட போகிறேன் மக்களே. மழைக்கு அதுமா கான் நல்லா எதமாக இருக்குங்க.
உங்களுக்கு வேணுமா?
வேணும்னா திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு வாங்க, கிடைக்கும். 30 ரூபாய், 30 rupees only.
இங்கே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் வெளியிலே வாங்கி சாப்பிட்டுருங்க.
அதிகம் கம்மி.
கம்மி இல்லை, எல்லாத்தையும் ஒரே இல்லை.
பாண்டி பீச்சில் 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டு போனாங்க, 30 ரூபா 50 ரூபான்ட்டு. கிரிவலம் நல்லாவே போயிட்டு இருக்குது. கூட்டம் தான் அதிகமாகிட்டே இருக்குது போக போக. நசிக்கிடுவாங்களோன்னு பயமாக வேற இருக்குது.
நான் வந்து போக போக கால் வேறு வலி எடுக்குது.
நமக்கு கால் வலிக்கலைங்க, லைட்டாக மைல்டாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம தினைக்கு வாக்கிங் போவோம், அதனால நமக்கு வலி தெரில. ஊர்லாம் நடக்கவே மாட்டாது, அதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. நடந்துக்கிறீங்க வாழ்க்கையில் ஒரு தூரம் கிரிவலம் தவிர்த்து. அதான் ஒழுங்கா ஜிம்முக்கு போய் ஒழுங்கா நடந்தா இதெல்லாம் எதுக்கு வரப்போகுது? எதுக்கு ஜிம்முக்கெல்லாம் போயின்னு நம்மள ஒன்றுமே இல்லை.
நம்ம பாடியே slim body,
slim body, slim body தான் ஜிம்முக்கு போகணும்லாம் இல்லை, யார் வேணாலும் போகலாம்.
ஃபிட் பாடி.
ஃபிட் பாடி இப்படி வேணா சொல்லுங்க. ஆனால் ஃபிட் பாடின்னு தான் சொல்கிறது, அது கால் வலிக்குதா, அதுக்குள்ளே கதையாக ஆகுது. அது
அதனால் ஃபுல்லாக தனுஷ்
சுல்லா தனுஷு. அப்போ நான் தலை அஜித்து. என் வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா செதுகந்து
செஞ்சிடுவேன்.
சிறப்பான ஆள் நீ. அதான் நல்லா வச்சு செஞ்சுன்னு வரைக்கும் போல அந்த சோளத்தை. யமலிங்கம் ஐயா 1.5 கிலோமீட்டர் வந்துருதான் அந்த லிங்கத்துலேருந்து இந்த லிங்கத்துக்கு. இப்போதான் படித்தேன். இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குது, இன்னும் 10 கிலோமீட்டர் நடக்கணும். அதுல எல்லாமே அஞ்சாவது லிங்கத்துக்கு எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து சொல்லுவாங்க, செஞ்சுப்போம்.
அஞ்சாவது லிங்கத்தை எத்தனை கிலோமீட்டர் அதை பாரு,
அஞ்சாவது லிங்கம் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
பார்த்தா தெரியும்.
எஸ் பார்க்கணும் போய் அந்த அஞ்சாவது லிங்கத்தையும் வழிபடணுங்க. இந்த திசையில் சென்றீங்கன்னா செங்கம் வரும். செங்கம் பெங்களூர் அந்த ரோடு. நம்ம திரும்பி இப்படி கண்டினியூ பண்ணுவோம். இப்போ ஒன்றும் ஒரு லிங்கம் இல்லாமல் அதுக்கு அத்த வர லிங்கத்தில் தான் நம்ம திரும்பி போய் அங்கே வேண்டுதல் பண்ணணும்.
பர்சனல் வேண்டுதல் இருக்கிறதால கண்டிப்பாக அங்கே போய்
பர்சனல் வேண்டுதல் இருக்குது நிறையா, நாங்கள் கண்டிப்பாக போயே ஆகணும்.
Illegal suspects, dial 100 for any emergency
நாங்கள் தற்சமயத்துக்கு 4 kilometre நடந்துட்டோம். 4 kilometre, இன்னும்
இன்னும் 10 Kilometre.
assistance.
10 kilometre, 5 kilometres, 5 1 2 3 4 5 5 5 kilometres இருக்குது.
Devotees shouldn't give their ATM card to anybody to withdraw money.
10 kilometre,
அது நீ 10 சொல்லிட்டு
Do not
10
போயிட்ட.
share ATM PIN or OTP number.
kilometre இருக்குது. இன்னும் 10 Kilometre நடக்கிறோம், வெற்றிகரமாக முடிக்கிறோம்.
Do not leave your belongings on your vehicle.
சிவாய நம. ஓ, இங்கே அன்னதானம் போடுவாங்க. வர வழியில் காசே எதுவும் தேவையில்ல, வரதுக்கு மட்டும் பஸ்ஸு காசு போட்டு வந்தோம்னா நல்லா வயிறு திருப்தியாக வீட்டுக்கு போகலாம். நல்லா சாப்பாடு போடுறாங்க, நல்லா சுட சுட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சாப்பாடு.
ஆனால் வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணி சாப்பிட்டா வெயிட்டாக இருக்கும்.
മുൻപരിചയമില്ലാത്ത ആളുകളുടെ കയ്യിൽ നിങ്ങളുടെ സാധനങ്ങൾ യാതൊരു കാരണവശാലും കൊടുക്കാതിരിക്കുക.
அவங்க போனால் வழி விடுவாங்க, எப்படியோ போயிடலாம் அவனை கூட.
அது எப்படி
സ്ഥലങ്ങളിൽ നിങ്ങളുടെ വിലപിടിപ്പുള്ള വസ്തുക്കൾ കൂടുതൽ ശ്രദ്ധിക്കുക. ബസ് കയറുമ്പോഴും ദർശന സമയത്തും തിരക്കൊഴിവാക്കുക.
வா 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 வா.
നിങ്ങളുടെ മൊബൈൽ സൂക്ഷിക്കുക.
எங்களுக்கு ஒரு கேங் கெச்சித்துங்க, அவங்க கூட போயிடலாம். அவங்க வேகமாக போகிறாங்க, அப்படியே அவங்க கூட நம்ம போயிடலாம்.
ആരെ സംശയം തോന്നിയാലും പോലീസിനെ അറിയിക്കുക. അടിയന്തര സഹായത്തിന്
அப்பதான் சீக்கிரமா
அப்போதான் சீக்கிரமாக போக முடியும்.
100 ഡയൽ ചെയ്യുക.
வேகம் பத்தலை, வேகம் பத்தலை, கால் வலிக்குதா? கொஞ்ச தூரம் கூட நடக்கலைங்க, அதுக்குள்ள கால் வலிக்குதான்றாங்க இந்த ஆளு. அதுதான் வீட்டில் அப்பப்போ நடந்து பழகணும்யா. என்ன நடந்து சொல்லு. எங்கேயும் அந்த கேங்கை காணா, அவனு கூட போயிருக்கல.
அவங்க போயிட்டாங்க.
மக்களே, இப்போதைக்கு நாங்கள் வந்து 5 கிலோமீட்டர் நடந்துட்டோம். இன்னும் வந்து எங்களுக்கு வந்து எத்தனை கிலோமீட்டர் இருக்குது? அது 9 கிலோமீட்டர்ஸ் மோர், இன்னும் 9 கிலோமீட்டர் இருக்குங்க.
9 கிலோமீட்டர்ஸ்.
கைஸ், இப்போ நாங்கள் வந்து என்ன சொல்ல வரோம்னா, இப்போ எங்களுக்கு வந்து கால்லாம் வலி தெரியல, ரொம்ப ஜாலியாகவே இருக்குது.
ஆனால் எனக்கு வலிக்குதுங்க,
இவருக்கு வலிக்குதுங்க, எனக்கு வலி தெரியலை, ஜாலியாகவே இருக்குது.
ரொம்ப ரொம்ப வலிக்குது எனக்கு.
அந்த கார்ன் சாப்பிட்டது ஒரு நல்ல ஒரு எனர்ஜியாகவே இருக்குது. அப்போனா இதுல இருந்து என்ன தெரியுது, வாக்கிங் போகிறப்ப கார்ன் சாப்பிடுங்க, கரெக்டு தானே?
அங்கங்கே போயிட்டு அடிக்கடி எனர்ஜி ஏற்றி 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 நடந்து போயிட்டே இருந்தால் நம்மளுக்கு கால் வலி தெரியாது, நம்ம போகிறதும் தெரியாது, நடக்கிறதும் தெரியாது.
ஏற்றிட்டு ஏற்றுங்க இறக்குங்க, ஒன்றுமே தெரியாது. அதேமாதிரி ஜாலியாக பேசிகிட்டே போங்க, பேசினே போனாலும் தெரியாது எதுவுமே.
அவ்வளோதான். ஓகே
ஆனால் அது மாதிரிலாம் பேசக்கூடாது, இருந்தாலும் அப்படியே டெவோஷ்னலாக போங்க.
ஓகே, கிட்ட போயிட்டு நம்ம மீட் பண்ணுவோம்.
Okay, bye.
பாய்.
என்ன கொடுத்துருங்கம்மா? என்ன பாப்பா?
மக்களே எங்கே பாருங்க மக்களே, நித்யானந்தா கோயில், சாமி கோயில்
இருக்கிறதுல இதுதாங்க பக்காவாக தான் இருக்கும்
செம கிராண்டா இருக்குல்ல, பக்காவா இருக்கு வெளில எல்லாமே. இங்கே பாருங்க ராஜராஜேஸ்வரி திருக்கோயில். 365 டிகிரியில் நமக்கு வந்து ஹாப்பினஸ் இருக்கு. இங்கே இவ்வளோ நேரத்தில் இப்போ தான் டவரே கிடச்சிது இந்த இடத்துல.
மக்களே. இப்போதான் பாதி தூரம் நம்ம வந்துருக்கோம்.
பாதி தான் வந்துட்டாங்க, இன்னும் பாதி தான் இருக்குது.
இன்னும் பாதி தூரம்
ஸோ நோ இஷ்யூ, பார்த்துக்கலாம் கைஸ். பாதி பாதி வந்துட்டோம் கைஸ், இன்னும் பாதி தூரம் தான் இருக்குது. அப்படியே சொன்னோம், அங்கே கிளாரிட்டி இல்லைங்க, கிளாரிட்டி ஆகுது, அதுக்காக சொன்னேன்.
திருப்பி எதுக்கு அதே சொல்றேன் சொல்ல
இன்னும் பாதி தான் இருக்குது எங்களுக்கு. இப்போதைக்கு பல லிங்கத்தை தாண்டி வந்துட்டோம். இப்போ வரவையில் தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஒன்று பார்த்தோம், நித்யானந்தா கோயில். இதுக்கு முன்னாடி நாங்கள் அதை பார்த்ததே இல்லை. அதை பார்த்ததை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
எனக்கு எங்க ஒன்றும் இல்லைங்க, இப்போதாங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஒன்றும் இல்லை.
நம்மளுக்கு எந்த எஃபெக்ட்டும் வரல.
நானும் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். செம கிராண்டாக இருக்குதுங்க கோயில்.
அவ்வளோதான்.
அவரோட ஃபண்டை வச்சு இந்த அளவுக்கு ஒரு கிராண்டாக கோயில் கட்டுறான்னு தெரிஞ்சால் அது பெரிய விஷயம் தாங்க. மற்றவங்க மாதிரி ஊழல் பண்ணாமல்.
பார்த்தீங்கன்னா சூரியலிங்கத்துக்கு வந்துடுறோம்.
சூர்யாலிங்கம், சூர்யாலிங்கத்தை கிராஸ் பண்ணியிருக்கோம்
நம்ம சூரிய நடிகரை பார்க்கறத விட நம்ம இந்த சூரிய லிங்கத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லது கிடைக்கும்.
கைஸ். இந்த ஆள் ஓவரா பேசுகிறாங்க கைஸ், இவனுக்கு நல்லதே நடக்காது போல இவன் பேசுறதை பார்த்தா. இன்னும் அரை கிலோமீட்டர் தான் நம்ம லிங்கம் கைஸ். அந்த வர்ணலிங்கம் தான் கைஸ் இப்போ போய் நம்ம வேண்ட போகிறோம். யாருக்காகன்னு கேட்காதீங்க, ஒருத்தவங்களுக்காக,
அதுவும் இவனுக்கு மெயினா, இவனுக்காக மெயினா.
எனக்காக. இதுதானா அவ்வளோ தவாவே போதுங்களா?
அவ்வளோ பாதி தானே இருக்கு அண்ணே, பாதி தானே இருக்கு.
பாதி தானே இது, மீதி பாதியாக நான் கொஞ்ச நேரத்தில் உனக்கு விபூதி அடிச்சிருப்பாங்க. எங்களுக்கே விபூதியா கைஸ்?
கைஸ். ஃபுல்லாக வாங்கினா பாதி மட்டும் தான் தராங்க.
ரவா லட்டு வாங்க கைஸ், பாதி லட்டு தான் கைஸ் இருக்கு, மீதி பாதியை காணா கைஸ்.
அதனால நம்ம திருப்பி முழுசாவே வாங்கியாச்சு.
ரீப்ளேஸ் பண்ணிக்காச்சு.
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் இருங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன்.
இதே பாண்டிச்சேரி அன்னதானமா உண்மையிலுமே செம்மையாக இருக்குது.
20 ருபீஸ்க்கான ஒர்த்தான ஒரு
ஒர்த்தான ஒரு ஃபுட்டு. வந்தீங்கன்னா கிரிவலம் வந்தீங்கன்னா மறக்காம ட்ரை பண்ணுங்க.
இது பேர் வந்து
ரவா லட்டு
ரவாலட். ஓகே,
சும்மா சொல்ல, உண்மையிலுமே செம்ம டேஸ்ட் ஆகுது. இந்த லிங்கம் வர்ணலிங்கமா, வர்ணலிங்கத்தையும் நாங்கள் கும்பிட்டோங்க. மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
போயிட்டு வரீங்களா? நான் நிற்கிறேன். கோவில் மலை. மக்களே, எங்களுக்கு வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் வரப்போ ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருக்குங்க. போன டைம் வரப்போ இதெல்லாம் நான் எதுவுமே பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த டைம் இது எல்லாத்தையுமே பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்னங்க நினைக்கிறீங்க அந்த அஞ்சு கால் கோமாதாவை? அந்த அஞ்சு கால் கோமாதாவை என்ன நினைக்கிறேன்?
நான் என்ன நினைக்கிறது, நம்மளுக்கு நல்லபடியான எல்லாமே நல்லதாக நடந்தா சரி.
நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்க, அவ்வளோதான். திங்க் பாசிட்டிவ், டூ பாசிட்டிவ், வேலை முடிஞ்சிடுது. பாதி பாதி வந்துட்டோங்க, இன்னும் பாதி இதுதான் தான் இருக்குது. இன்னும் என்னென்னலாம் பார்ப்போம்னு சொல்லி இன்னுமே எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
ஓட மனுவா
அன்னதானம், பாதாம் பால், ஹலோ
பால் பாதாம்
பாதாம் பால். கைஸ், முக்கால்வாசி தூரம் வந்துட்டேன் கைஸ். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. பல கோயில் பல லிங்கத்தை தாண்டி வந்தாச்சு. இங்கே வரப்ப ரொம்ப க்ரௌடாக இருக்குது. ஏன்னா ரோடு ரொம்ப சின்னதாகிடுச்சு. ஏன்னா அங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்தது, இங்கே கொஞ்சம் நல்லாவே சின்னதாகிடுச்சு. நல்லா இங்கே க்ரௌடுமே அதிகமாக இருக்கு பாருங்க.
பொறுமையா
பொறுமையாக நடக்க வேண்டியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் காலில் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கெல்லாம் காலில் சதையே பேத்துக்கிச்சு இல்லை. நல்ல சம்பவம் தான்.
அதுதான் கைஸ், நான் ஸ்லிப்பர் போட்டு
ஸ்லிப்பர்லாம் போடக்கூடாதுங்க கோயிலுக்கு வந்தால், எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
அது கோயில் உள்ளதாங்க போகக்கூடாது.
ஏங்க இதெல்லாம் வந்து எதுக்கு வந்து ஸ்லிப்பர் போடாமல் நடக்கணும்னா, நம்ம காலில் இருக்கிற அக்குபஞ்சர்லாம் வந்து நல்லா வேலை செய்யும். அதுக்காக தான் ஸ்லிப்பர் போடாமல் நடக்கணும்னு சொல்லி முன்னோர்கள் வச்சுக்கிறாங்க.
வாய்ப்பே இல்லை,
ஒரு ஸ்லிப்பர் போட்டு வந்து பெரிய இது மாதிரி பேசிக்கிறாங்க, நம்புற மாதிரியே இல்லைங்க.
வாய்ப்பே இல்லை. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க,
அதெல்லாம் தாங்க கதை. உங்களுக்கு தெரியலங்க, உங்களுக்கு அந்த கதையே தெரியலங்க.
எல்லாமே நம்ம மனசுல தாங்க இருக்கு. நம்ம எப்படி நடக்கணும்னு தோணும் வரோம் அப்படின்னு.
ஏங்க நான் தப்பு சொல்லுங்க, முடியாத பட்சத்தில் ஸ்லிப்பர் போட்டு வரலாம்.
கோயிலுக்குள்ள மட்டும் போனா
ஆனால் இதுதான் கதை நான் சொல்லவா? இவரு ஸ்லிப்பரை வண்டியில வைக்கிறதுக்கு மறந்துட்டு போட்டு வந்துட்டாரு. 350 ரூபா செப்பல் எங்க விடுதுன்னு தெரியாம போட்டுன்னு சுத்தினுக்கிறாரு. இப்ப பாருங்க மக்களே, காலைல என்ன கலர்ல இருக்குன்னு வெளில சொல்ல முடியாது. அடியில உள்ள நிறைய இருக்குது. 10 கிலோமீட்டர் வந்துட்டோங்க. இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்கு? 4 கிலோமீட்டர், 4 கிலோமீட்டர்ஸ் அவே.
4 கிலோ. இன்னும் ஒரு மெயினான ஒரு லிங்கத்தை வந்து பார்க்க வேண்டியது இருக்கு.
இவரோடைய லிங்கம்
அப்படின்னா ஈசான லிங்கம். அது பார்த்தோம்னா அப்படின்னா முடிஞ்சது.
ஈசான லிங்கம். ஆமாம், அது வந்து இவரோட லிங்கம்.
அதோட நம்ம டைரெக்டாக வந்து சாமியார் மாதிரி அப்படியே நம்ம வந்து நம்ம வந்த வழியை பார்த்து நம்ம கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது.
கோயிலுக்கு போயிட்டு சாமியை பார்த்துட்டு வந்துட வேண்டியதுதான். ஓகே பாய். யாருக்கெல்லாம் இந்த ரோபோட்டு ஞாபகம் இருக்குன்னு தெரியல, பட் ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது. இது பழைய காலத்து ரோபோட்டு. திருவிழாலாம் காதில் வச்சுன்னு உட்காந்துட்டு இருப்போம். அதில் சும்மா சவுண்டு மாதிரி கேட்குங்க.
ஆ
அது பழைய அப்போல்லாம் அது பெரிய விஷயம் மாதிரி இருக்கும் அதெல்லாம். மக்களே ஏதோ பாருங்க, காந்தி தாத்தா. காந்தி தாத்தா தான் ஒரு
பாருங்க, ஒரிஜினல் காந்தி தாத்தா போலே இருக்கிறாரு. அவர் பார்க்குற பார்வையிலே நம்ம இது பண்ணுறது போல.
பார்க்குறாரு. ஒரு பார்க்குற பார்வையே ரொம்ப பயமாக இருக்குங்க, பாவங்க.
ஆமாம்.
காய்ஸ் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம் காய்ஸ். ஒரு 4.5 மணி நேரம் பயணம், இடைவிடாத மழை, இது எல்லாத்தையும் கடந்து எப்படியோ கிரிவலத்தை முடிச்சிட்டோம். ஆல்மோஸ்ட் கோயில்கிட்ட வந்தாச்சுங்க. கால் வலியெல்லாம் மோசமாக இருக்குது, ஆனால் அதெல்லாம் விட மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. கடைசியாக முடிச்சிட்டோங்க, வேற லெவல். முடிச்சிட்டு சாமியுமே நல்லா தெளிவாக பார்த்துட்டோம். அவ்வளோதாங்க மக்களே, பர்ச்சேஸும் முடிஞ்சிருச்சு. நாங்கள் கிரிவலமும் முடிச்சுட்டு சாமியும் கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துக்கிறேன், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.